வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. வணக்கம் நேர்களே, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இன்றைக்கி நாம் அவரை பற்றின ஒரு கதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது குபேரனுடைய கர்வத்தை எப்படி விநாயகர் அழிச்சார் அப்படின்றது தான். செல்வங்கள் எல்லாத்தையும் அளவில்லாமல் பெற்றிருந்த குபேரனுக்கு அவர்கிட்ட இருந்த செல்வங்களை பற்றி ஒரே பெருமையாக, இந்த உலகத்தில் தன்னை போல் செல்வ செழிப்புள்ளவர்கள் யாருமே இல்லை அப்படின்ற கர்வம் அவர்கிட்ட தலை தூக்கிட்டு இருந்தது. தாங்கிட்ட இருக்கிற செல்வங்கள் எல்லாத்தையும் சிவபெருமானை அழைத்து வந்து காட்டி அதில் பெருமைப்பட்டுக்கணும் அப்படின்னு எண்ணினாராமா. ஒரு நாள் தன் எண்ணத்தை செயல்படுத்துகிற கைலாயத்துக்கு போயிட்டு சிவபெருமான் பார்வதி ரெண்டு பேரையும் வணங்கினாராம். அவர்களை தன்னோட வீட்டுக்கு ஒரு முறை வந்து விருந்து சாப்பிட்டுட்டு போகும்படி கூப்பிட்டாராமா. குபேரனோட உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான், என்னால் உடனடியாக அங்கே வர முடியாது, நீ வேணும்னா என் மகன் கணபதியை இப்போது அழைச்சிக்கிட்டு போ, அவனுக்கு விருந்தளித்து திருப்திப்படுத்தி அனுப்பி வை, இன்னொரு நாள் நானும் பார்வதியும் உன்னுடைய வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னார். குபேரனும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு சிவபெருமான்கிட்ட விநாயகருக்கு தேவையான உணவை அளித்து அவரை மகிழ்ச்சிப்படுத்தி அனுப்புகிறேன் அப்படின்னு வாக்களித்து விநாயகரை அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போனார். விநாயகரை திருப்திப்படுத்தும்படியாகவும் குபேரனுடைய செல்வ செழிப்பை விநாயகருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் பல்வேறு வகையான உணவு வகைகள் ஆடம்பரமாக செஞ்சு வச்சுருந்தாங்க. விநாயகரும் சாப்பிட ரெடியாகி சாப்பிட்றதுக்கு வந்து உட்கார்ந்தாரு. உணவு வகைகள் ஒவ்வொன்றா பரிமாறப்பட்டது. விநாயகருக்கு பரிமாறப்பட்ட உணவு ஒவ்வொன்றையும் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாராம். குபேரன் அவர் சாப்பிட்றத பார்த்துட்டு ஆச்சரியமாகவும் கொஞ்சம் பயத்தோடையும் பார்த்துட்டு இருந்தாராம். ஏன்னா குபேரனுடைய பயத்தின்படியே அவரோட வீட்டில் தயார் செய்யப்பட்ட உணவு எல்லாமே காலியாக போயிடுச்சு. குபேரனும் தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராமங்கள்லேருந்தும் உணவை வர வச்சு கொடுத்தாராம். இருந்தாலும் விநாயகருடைய பசி அடங்கவே இல்லை. பசி அடங்காத விநாயகர் குபேரனுடைய வீட்டில் இருக்கிற விலை மதிப்பு மிக்க பொருட்களை எல்லாம் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாராம். இப்படியே போனால் வீட்டில் ஒன்றுமே மிஞ்சாது அப்படின்ற நிலை குபேரனுக்கு. விநாயகரை தடுக்க முயன்றாராம் குபேரன். அப்போ குபேரன்கிட்ட விநாயகர், நீ என் பெற்றோர்கிட்ட என்ன சொன்ன? என்னை பசியார விருந்தளிப்பதாக தானே சொல்லியிருந்த. இங்கேயோ உணவு தீந்து போச்சு, ஆனால் என் பசியும் இன்னும் ஆறலை, இனி சாப்பிட்றதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால் என் பசியை போக்கிக்கிறதுக்கு உன்னை நான் கொன்று சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டோடனே குபேரன் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக கைலாயத்திற்கு ஓடினாராம். சிவபெருமான்கிட்ட தன்னை காப்பாற்றும்படி வேண்டினாராம்.
அப்போ சிவபெருமான் அவர்கிட்ட, உங்ககிட்ட இருக்கிற நான் ஒருவனே மிகப்பெரிய செல்வந்தன் அப்படின்ற கர்வத்தை விட்டுட்டு விநாயகனுக்கு ஒரு கைப்பிடி சாதம் கொடு, அவனுடைய பசி அடங்கிடும் அப்படின்னு சொன்னாராம். அவருடைய தவறை உணர்ந்த குபேரன் தன்னுடைய கர்வத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு பிடி சாதம் அளித்தாராம். அதை சாப்பிட்ட விநாயகன் பசியும் அடங்கி போச்சான். குபேரனோட கர்வமும் காணாமல் போச்சான். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிக்கிட்டு வரோம். இவரை பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், கந்தபூர்வசர், மூத்தோன், ஒற்றை மருப்பினன், மூஷிகவாகனன், வேழமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் அப்படின்ற பல நாமங்களால் நம்ம கூப்பிட்டுக்கிட்டு வரோம். இவற்றுள்ள விநாயகர் அப்படின்றது மேலான தலைவர் அப்படின்னு அர்த்தப்படும். விமேலான நாயகர் தலைவர், தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் அப்படின்னு பொருள்படும். அது போலவே விக்னேஸ்வரர் அப்படின்னா இடையூறுகளை நீக்குபவர். ஐங்கரன் அப்படின்னா தும்பிக்கையோடு செஞ்சு சேர்ந்த ஐந்து கரம் உடையவர் அப்படின்ற பொருளும் உண்டு. கணபதி அப்படின்றது கணங்களுக்கு அதிபதி அப்படின்றது பொருள். இப்படியே அவரது சகல நாமங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் அந்தந்த பெயராலேயே பொதிந்திருக்கு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீடுதோறும் களிமண்ணால் செய்த பிள்ளையார் சிலைகளை வண்ண கொடையோடு வாங்கி வந்து எருக்கம்பூ அணிவிச்சு அருகம்புல், செவ்வந்தி, மல்லிகை, அரளி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்கிறது வழக்கம். ஐங்கரனுக்கு விருப்பமான கொழுக்கட்டை, அப்பம், சுண்டல், வடை, அவல் பொரி அப்படின்ற நிவேதனங்களையும் செய்கிறோம். வாழை, திராட்சை, நாவல், விளாம்பழம், கரும்பு துண்டு, ஆப்பிள் என மிகவும் பிரியத்துடன் தும்பிக்கையானுக்கு கொடுத்து வரோம். அறிவு தெளிந்த ஞானம் முதலியவற்றை அளித்து எடுத்த செயல்கள் தடைவரா வண்ணம் காத்தருள இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளில் விக்னேஸ்வரனை வேண்டிக்கோ. கேட்ட வரம் தரும் பிள்ளை குணம் கொண்டு என்றைக்கும் எவருக்கும் பிள்ளையாக திகழதால் தான் இவரை பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.
சிவனார் திருமகனே எங்கள் பார்வதி குலக்கொழுந்தே, ஞானம் செல்வம் நிம்மதியாவும் தருவாய் விக்னேஸ்வரா, எங்கள் பூஜைக்கு வரணுமையா. சிவனார் திருமகனே, எங்கள் பார்வதி குலக்கொழுந்தே, ஞானம் செல்வம் நிம்மதியாவும்.